குத்து விளக்கரிய கோட்டுக்கால் கட்டிலின் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்வார்வாய் திறவாய் மைத்தடங்கண்ணினாய் நீ உன்மணாளனை எத்தனை போதும் துயிழ ஒட்டாய்கான் எத்தனை ஏழும் பிரிவாற்றகில்லாயால் தத்துவமன்று தகவேலோரெம்பாவாய் தத்துவமன்று தகவேலோரெம்பாவாய்.
பாடல் 19 கவிதை உரை. குத்து விளக்குகள் ஒளி கொடுக்க குலவிளக்குடன் யானை கோட்டு கால் கட்டிலின் மேல் மலர் குவிந்த வாசமலர் பஞ்சனையில் நப்பின்னையவள் நெஞ்சனையில் துஞ்சி இன்பம் துய்த்து வரும் மலர்மார்பா நாயகனே மாயவனே வாய் திறந்து வா என விழிப்பாய். மையெழுதும் கண்மணியே உன் மைத்துனனை துயில் எழுப்ப மனம் வைத்திடுவாய் மாமையிலே. சிறுபோதும் அவனை நீங்க நெஞ்சிலிடமில்லையோ நேரிழையே வஞ்சிப்பது வஞ்சிக்கழகா நிந்திக்க வையாதே இச்செயல் நின் தரத்திற்கழகல்ல எழுந்து நீராடேலோர் எம்பாவாய்.
குத்து விளக்கரிய கோட்டுக்கால் கட்டிலின் மேல் மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர்வார்வாய் திறவாய் மைத்தடங்கண்ணினாய் நீ உன்மணாளனை எத்தனை போதும் துயிழ ஒட்டாய்கான் எத்தனை ஏழும் பிரிவாற்றகில்லாயால் தத்துவமன்று தகவேலோரெம்பாவாய் தத்துவமன்று தகவேலோரெம்பாவாய்.
பாடல் 19 கவிதை உரை. குத்து விளக்குகள் ஒளி கொடுக்க குலவிளக்குடன் யானை கோட்டு கால் கட்டிலின் மேல் மலர் குவிந்த வாசமலர் பஞ்சனையில் நப்பின்னையவள் நெஞ்சனையில் துஞ்சி இன்பம் துய்த்து வரும் மலர்மார்பா நாயகனே மாயவனே வாய் திறந்து வா என விழிப்பாய். மையெழுதும் கண்மணியே உன் மைத்துனனை துயில் எழுப்ப மனம் வைத்திடுவாய் மாமயிலே. சிறுபோதும் அவனை நீங்க நெஞ்சிலிடமில்லையோ நேரிழையே வஞ்சிப்பது வஞ்சிக்கழகா நிந்திக்க வையாதே இச்செயல் நின் தரத்திற்கழகல்ல. எழுந்து நீராடேலோர் எம்பாவாய்.
தமிழகத்தில் 7ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த வைணவ ஆழ்வார்களுள் ஒருவர் ஆண்டாள். வைணவம் போற்றும் 12 ஆழ்வார்களில் இவர் ஒருவரே பெண். திருப்பாவை, நாச்சியார் திருமொழி என்னும் 2 பாடற் தொகுதிகளை இயற்றியுள்ளார். பூமி பிராட்டியின் அவதாரமாக கருதப்படுகிறார். விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூர் என்னும் ஊரில் வசித்து வந்த விஷ்ணு சித்தர் என்னும் அந்தணர் ஒருவரால் குழந்தையாக துளசி செடியின் கீழ் கிடந்தபோது ஆண்டாள் கண்டெடுக்கப்பட்டார். ஆயர்குல பெருமை அறிந்த பெரியாழ்வார் அக்குழந்தைக்கு இட்ட பெயர் கோதை. திருவில்லிபுத்தூர் ஆண்டாள் சூடிய மலர்மாலைகள் ஆந்திர மாநிலத்தில் உள்ள திருப்பதி பெருமாளுக்கு சார்த்துவதற்காக வருடந்தோறும் அனுப்பப்படுகிறது. 12 வைணவ ஆழ்வார்களில் ஒருவரான ஆண்டாள் பாடிய நூல் திருப்பாவை. இது 30 பாடல்களால் ஆனது. தமிழ்நாட்டில் மார்கழி மாதத்தில் கன்னிப் பெண்கள் பாவை நோன்பு நோற்று விடியும் முன்பே எழுந்து பிற பெண்களையும் துயில் எழுப்பிக் கொண்டு ஆற்றில் நீராடி இறைவனை துதித்து வழிபடுவர். தாய்லாந்தில் திருப்பாவை, திருவெம்பாவை மன்னர் முடிசூட்டலின் போது பாடப்படுகின்றன. மார்கழி மாதத்தில் அனைத்து பெருமாள் கோவில்களிலும் சுப்பிரபாதத்துக்கு பதில் திருப்பாவை பாடப்படுகிறது.